சென்னையை அடுத்த குரோம்பேட்டையில் போக்குவரத்து துறை ஊழியர்களின் 15வது ஊதிய ஒப்பந்தம் குறித்த பேச்சுவார்த்தை அமைச்சர் சிவசங்கர் தலைமையில் நடைபெற்றது. 15வது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை விரைந்து தொடங்குமாறு போக்குவரத்து துறை ஊழியர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தனர். அதன்படி சென்னையை அடுத்த குரோம்பேட்டையில் உள்ள போக்குவரத்து பயிற்சி பள்ளியில் இன்று பேச்சுவார்த்தை தொடங்கியது. போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர், செயலாளர் பணீந்தர் ரெட்டி ஆகியோர் கூட்டத்துக்கு தலைமை தாங்கினர். பேச்சுவார்த்தையின் முதல் நாளான இன்று தொழிலாளர் முன்னேற்ற சங்கம், அண்ணா தொழிற்சங்கம், பாட்டாளி தொழிற்சங்கம், பாஜக தொழிற்சங்கம் உள்ளிட்ட 13 தொழிற்சங்கங்களுக்கு மட்டுமே அழைப்பு விடுக்கப்பட்டது. ஆனால் அனைத்து தொழிற்சங்கங்களையும் அழைத்து பேசி ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை முழுமை பெறும் என அண்ணா தொழிற்சங்கம் உள்ளிட்ட சில தொழிற்சங்கங்கள் வலியுறுத்தின. அரசுக்கு தங்களது எதிர்ப்பை தெரிவிக்கும் வகையில் கண்களில் கருப்பு துணி கட்டிக்கொண்டு ஆலோசனையில் பங்கேற்றனர்.